வணக்கம், நாங்க பிஸ்மில்லா கார்ஸ் பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல நேத்து வீடியோ போட்டு நேத்து நைட்டு போட்டு அஞ்சு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேங்க. அஞ்சு வண்டி முடிஞ்சிச்சுங்க. நிறைய வண்டிங்க முடிஞ்சிருக்கு. கொடுக்குற பொருளை சுத்தமா விடுவேன். ஒண்ணு ஒண்ணா உங்களுக்கு வீடியோ வரும். ஏன்னா டைம் இல்ல. சோல்டர் வீடியோ ஒன்றும் நான் போடல. அஞ்சு வண்டி தான் ஒண்ணு ஒண்ணா வந்துனே இருக்கும். சேலத்துலாம் நம்ம சப்ஸ்கிரைபர் தான். டிஎன் இருபத்தி ரெண்டு C V triple six seven fancy number சொல்லி தான் போட்டேன். மறுநாளே இந்த வண்டி நிக்காதுன்னு. சிங்கிள் ஓனருங்க, வேற லெவல்ல இந்த வண்டி கொடுத்துட்டேன். சாருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பர்த்டே, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பர்த்டே அதுவும் ஒரு சார் எடுக்கணும்னு நம்மள்ட்ட வந்தாரு. கண்டிப்பா அவருக்கு முச்சு கொடுக்கணும்னு சேலத்துக்கு ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றது தான். வண்டி கொடுத்துட்டேன். பிறந்த நாளுக்காக அவருக்காக நிறைய பேர் ஸ்டாப் பண்ணிட்டு இந்த வண்டி அவருக்கு கொடுத்துருக்கேன். நிறைய பேர் வந்துன்னு இருக்காங்க. நாங்க என்ன பண்றது, ஒரு வண்டி தான் வந்துச்சு, இன்னொரு வண்டி வந்திருக்கு. இப்பதாங்க வந்துச்சு இது. இப்பதான் வந்துச்சு. அந்த எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் நம்மள்ட்ட வந்துச்சு, வெளியே போயிருந்துச்சு சொன்னாங்களே, எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரடும் வந்துச்சு, அதுவும் பாருங்க. சும்மா விக்டா இன்னொன்னு வந்திருக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு, அதுவும் போடுறேன். இந்த புக் கொடுக்குற அவர் கமெண்ட் சொல்ல கேட்டேங்க. பேசுங்க.
நான் பிஸ்மில்லா காரை வந்து ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நேற்றுக்கு வந்து இந்த சுமோ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சிங்கிள் ஓனரு, அதுவும் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் டென்ட்டு எதுவுமே இல்லை, நல்லா குவாலிட்டியாக இருந்தது. வந்தோம், சார் ஓட்டி காமிச்சாரு. ஏசி பக்கா கூலிங்கு, வண்டி ரொம்ப பிடிச்சிருந்தது. சரின்ட்டு இன்னைக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லபடியாக கஸ்டமர்கிட்ட பேசி முடிச்சு கொடுத்தாரு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார்.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. நல்லபடியா வச்சுங்க, சரிங்களா?
ஓகே,
ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. தேங்க்யூப்பா. வச்சுங்க, பொறுப்பா வச்சுங்க. அதே மாதிரி சாரு நேம் சேஞ்சிங் என்கிட்ட புக்கு கொடுக்குறாரு. ஒன் மந்த்ல அவருக்கு பேர் மாறி அவர் வீட்டுக்கு புக்கு போயிடும். சரிப்பா, நன்றி.
ஓகே, நன்றி.
Thank you. விக்டா வந்திருக்குங்க, வேற வேற மாதிரி வந்திருக்கு. மறுபடியும் சும்மா விக்டா நல்லா இருக்கு. இதுவும் அப்டேட் பண்றேன். வீல் கப் மட்டும் மாட்டணும். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். அடுத்த சும்மா கேட்டு இருந்தீங்க, வந்திருக்கு வண்டி நல்லா இருக்கு. சீட்லாம் பாருங்க, நல்லா இருக்கு வண்டி. நல்லா டெக்கரேட் பண்ணிருக்காங்க. ஒருத்தர் இப்படி பண்ணுவாங்க, நல்லா பண்ணி வச்சிருக்காங்க. வண்டி சுத்தமா இருக்கு. வண்டி காமிக்கிறேன். இப்பதான் அப்டேட் உள்ள வந்துச்சுங்க. வண்டி உள்ள வந்தோடனே இந்த சும்மா விட்டா உங்களுக்கு காமிக்கிறேன். இதுவும் ரெண்டாயிரத்தி பதிமூணு தான், தெளிவா இருக்கு. நேர்ல வாங்க. அந்த சும்மா போயிடுச்சு, ரெட் கலர் சும்மா போயிடுச்சு. மொத்தம் அஞ்சு வண்டி கொடுத்துட்டேங்க. எல்லாமே உங்களுக்கு வீடியோ வரும். அஞ்சு வண்டி ஒரே நாள் வீடியோ போட்டு இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஆகல. இந்த பதினஞ்சு மணி நேரத்துல அஞ்சு வண்டி வியாபாரம். தரமா கொடுப்போம். தரம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். என்ன நம்பி வரவங்க நல்ல பொருள் கொடுப்பேன். என்ன நம்பி வரவங்களுக்கு சுத்தமான பொருள் தான் கொடுப்பேன். நேர்ல வந்து பாருங்க. பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு சூப்பரா இருக்குங்க இந்த வண்டி டஸ்டர். அதே மாதிரி இந்த எக்ஸி சொன்னாங்களே, எக்ஸி வந்துச்சுங்க. நாளைக்கு வீடியோ வருங்க. டாடா ஜஸ்ட் ஒண்ணு வந்துனுக்கு. பக்கா கண்டிஷன் எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் சரியா இருக்கு வண்டி. ஒரு விஐபி வண்டி, நல்லா கிளீன் கிளீனா பக்காவா இருக்கிற வண்டி, ஒரு தெளிவான வண்டி. எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் நம்மள்ட்ட அப்டேட்ல வந்துச்சு. இனோவா இருக்கு, சுத்தமா இனோவா இருக்கு நம்மள்ட்ட. வாங்க நேர்ல வாங்க. அஞ்சு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். நேர்ல வந்து பாருங்க. தரமா இருந்தா வியாபாரம், இல்ல வியாபாரம் இல்லைங்க.
வண்டி கிளம்பு போதுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். அஞ்சு வண்டி கொடுப்போம். சரிங்க சார், நல்லபடியா போயிட்டேன். நான் கொடுக்க மாட்டேன். இன்னொன்னு நம்மள்ட்ட மறுபடியும் சும்மா விக்டா வந்திருக்கு. அதுவும் நாங்க டிவியோட வந்திருக்குங்க. கீழே ஒரு டிவி, மேல ஒரு டிவி, அப்படியே கலக்குது இந்த வண்டி. அதை பாருங்க, சரியா இருக்கு. அந்த வண்டி கிளம்பிச்சு, இந்த கிளம்பிச்சுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா விடுறோம். ஃபேன்லாம் இருக்குங்க இந்த வண்டியில, ஃபேன்லாம் இருக்கு. வண்டி நல்லா இருக்கு. லோ பட்ஜெட் தரங்க. இதுல வந்து ஃப்ரீயா உணவு உட்காரலாங்க. இது பன்னெண்டு பேர் போற வண்டி. சும்மா விட்டாலே நல்லா இருக்கு. இதுவும் அப்டேட் பண்றேன், நேர்ல வந்து பாருங்க. தரமா இருந்தா வியாபாரம், தரம் வியாபாரம் இல்ல. பிஸ்மில்லா காசு நம்பி அவங்க நல்ல வண்டி கொடுப்போம். நன்றி நன்றி நன்றி.